Okay, good evening to all. So நாம் இது வரைக்கும் space ஐ பற்றி நிறையா விஷயம் பார்த்துருக்கோம். ஸோ இந்த space ஐ பற்றி ரிசர்ச் பண்ணக்கூடிய இந்தியாவோட சென்டர் எங்கெங்கே இருக்குது ஸோ அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது ஒரு ஷார்ட் இதுதான். ஸோ எங்கெங்கே என்ன இருக்குதுன்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஸோ அந்த இடத்துல போய் நம்ம என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம், இல்லை அங்கே போய் நாம் படிக்கலாம், ரிசர்ச் பண்ணலாம். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் ஸோ இந்த பவர் பாயிண்ட் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ISRO சென்டர், ஸோ அதே சமயம் astronomy ரிலேட்டடாக என்னென்ன சென்டர் இந்தியாவில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு space ரிசர்ச் செய்யக்கூடியது பார்த்தோம்னா, so Indian Space Research Organisation so nineteen sixty நைனில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வேறு நேமில் இருந்தது. ஸோ ISRO ங்கிற நேம் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் தான் இந்த நேம் சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ இது கீழே இதில் கீழே நிறையா ரிசர்ச் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம இந்தியாவில் Rocket லான்ச் பண்ணோம்னா ஸோ ISRO வழியாக மட்டும்தான் Rocket லான்ச் பண்ண முடியும். ஸோ இது ஒரு வந்து கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். ஸோ டைரெக்டாக பிரைம் மினிஸ்டர் கீழே கண்ட்ரோல் இருக்குது. ஸோ அந்த ISRO வுக்கு ஸோ எந்த மினிஸ்டருமே கிடையாது, பிரைம் மினிஸ்டர் கீழே வரும். ஸோ பிரைம் மினிஸ்டர் கீழே மூணு முக்கியமான ரிசர்ச் வரும். So department of atomic energy, so அதே மாதிரி டிஃபென்ஸு, ஸோ பாதுகாப்பு துறைன்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி ISRO space science. So இது மூணுமே டைரெக்டாக பிரைம் மினிஸ்டர் கீழே வரும். ஸோ இதில் உள்ள இப்போ ஹெட்டாக உள்ள ISRO தலைவர் டைரெக்டாக என்ன பண்ணால் அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் தான் ரிப்போர்ட் பண்ணுவார். ஸோ என்னென்ன செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஸோ அதனோட சக்ஸஸ் என்ன ஆச்சு, ஸோ ரிசல்ட் என்ன, ஸோ இதெல்லாம் டைரெக்டாக பிரைம் மினிஸ்டர்கிட்டே ரிப்போர்ட் பண்ணோம். பிரைம் மினிஸ்டர் கீழே டைரெக்டாக இயங்கக்கூடிய நிறுவனம் தான் ISRO ன்னு சொல்கிறோம். ஸோ அந்த ISRO வோட தலைமை அலுவலகம் ஹெட் குவார்ட்டர்ஸ்னு சொல்லுவோம். So department of space and ISRO headquarters. So அது எங்கே இருக்குன்னா பெங்களூரில் தான் இருக்குது. ISRO வோட தலைமை அலுவலகம் நமக்கு பக்கத்தில், அது உங்கள் ஊர்லேருந்து ரொம்ப பக்கத்தில் உள்ள பெங்களூரில் தான் ISRO வோட ஹெட் குவார்ட்டர்ஸே பெங்களூரில் தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி human space flight centre, so ஹெச்எஸ்எஃப்சின்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் பெங்களூரில் தான் இருக்குது. ஸோ இப்போ ISRO வில் என்னென்ன நிகழ்ச்சி நடந்தாலும் ஸோ அதனோட தலைமை அலுவலகம், இப்போ பிரைம் மினிஸ்டர்லாம் வந்து Rocket லான்ச்சிங் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கெலாம் வர்றாருன்னா டேரெக்டாக பெங்களூருக்கு தான் வருவார். ஸோ அதே மாதிரி you are Rao satellite centre, யூஆர்எஸ்சின்னு சொல்லுவோம். ஸோ பெங்களூர் இருக்குது. ஸோ அங்கே தான் என்ன பண்ணுறாங்கன்னா சேட்டலைட் அசம்பிள் பண்ணுறது, அதுக்கான பார்ட்ஸ் ரெடி பண்ணி சேட்டலைட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணுறது போகிறோம். ஸோ you are Rao satellite சென்டரில் தான் நிறையா நடக்கும். ஸோ வேறு எங்கேயாவது சேட்டலைட் ரெடி பண்ணானாலும் ஸோ அதை கொண்டாந்து எல்லாம் அசம்பிள் பண்ணுறது எல்லாமே you are Rao satellite centre. So அதுவும் பெங்களூரில் தான் இருக்குது. So laboratory for electro optic system எல்இஓஎஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதுவும் பெங்களூரில் தான் இருக்குது.
ஸோ அங்கே வந்து அந்த எலக்ட்ரானிக் டிவைஸு, அந்த ஆப்டிக் டிவைஸு, ஸோ இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதெல்லாம் இந்த எல்இஓஎஸ்ஸு பெங்களூரில் ரிசர்ச் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி ISRO telemetry tracking and command network, இஸ்ட்ராக்னு சொல்லுவாங்க, ஐஎஸ்டிஆர்ஏசி. ஸோ இதுவும் பெங்களூரில் இருக்குது. ஸோ இது என்ன சொல்லுவோம்னா ISRO கட்டுப்பாட்டு அலுவலகம்னு சொல்லுவோம். ஸோ ஸ்ரீஹரிகோட்டாவிலேருந்து சேட்டலைட் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ லான்ச் பண்ணதுக்கப்புறம் அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சேட்டலைட்டை கண்ட்ரோல் பண்ணோம், அதனோட ஸ்பீடை மாற்றுறது, சேஞ்ச் பண்ணுறது, ட்ராக் பண்ணுறது, எங்கே போயிட்டுருக்கு, ஸோ எல்லாம் மானிட்டர் பண்ணுறது பூரா என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ அந்த telemetry tracking command system. So இங்கே தான் என்ன இருக்குன்னா இங்கே தான் எல்லா ப்ராசஸும் நடக்கும். ஸோ அதுவும் எங்கன்னா பெங்களூரில் தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி space டெப்ரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னு இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தோம்னா ஸோ அந்த சிஸ்டமும் அதுவும் பெங்களூரில் தான் இருக்குது. ஸோ பெங்களூர்லேயே பார்த்தோம்னா இப்போ நிறையா சென்டர் இருக்குது, ஆறு ஏழு சென்டராட்டம் பெங்களூர்லேயே இந்த ISRO வோட சென்டர் இருக்குது. ஸோ இது எல்லாமே முக்கியமான ஒவ்வொரு சென்டரும் ஒவ்வொரு ஒர்க்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி Satish Dhawan space centre S T S C சார்னு சொல்லுவோம், ஸ்ரீஹரிகோட்டா நெல்லூரில் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கேருந்து தான் எல்லா Rocket லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்தியாவிலேருந்து லான்ச் பண்ணக்கூடிய எல்லா ராக்கெட்டும் ஸோ இந்த ஸ்ரீஹரிகோட்டா எஸ்டிஎஸ்சி சென்டரில் நெல்லூர் இருக்குது, ஆந்திர பிரதேச மாநிலத்தில். ஸோ அந்த நெல்லூர்கிட்ட ஸ்ரீஹரிகோட்டான்னு ஒரு தீவு இருக்குது. ஸோ அதுலேருந்து தான் எல்லா ராக்கெட்டும் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ராக்கெட்லாம் லான்ச் பண்ணுறது நேராக பார்க்க போனோம்னா ஸோ இந்த ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு போகலாம். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் ஏதாவது சென்டர் இருக்குன்னு பார்த்தா ISRO ப்ரொபல்சன் காம்ப்ளெக்ஸ் ஐபிஆர்சின்னு சொல்லுவோம், மகேந்திரகிரி. ஸோ இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரொபல்சன் எல்லாம் தயாரிக்கிறாங்க. ஸோ அதாவது சாலிட் ஃபியூவல் பூரா இங்கன்னா இங்கே மகேந்திரகிரியில் தயார் அந்த Rocket எரிபொருள். So first stage, second stage, third, ஃபோர்த்துன்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் ஒவ்வொன்றா எரிஞ்சிக்கிட்டு வரும். அந்த ராக்கெட்டுக்கான எரிபொருள் ஃபுல்லாக பார்த்தோம்னா, அதாவது சாலிட் ஃபியூவல் ஃபுல்லாக நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மகேந்திரகிரியில் தான் தயாரிக்கிறாங்க. அங்கே தான் தயாரித்து டெஸ்ட்டு பண்ணி ஸோ அங்கே அனுப்பிடுவாங்க, அதை போய் ஃபிட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா Vikram Sarabhai space centre V S S C Thiruvananthapuram. So இங்கே தான் மொதல் மொதல் ISRO ஆரம்பித்தாங்க. ஸோ அதுவும் என்ன ரன் ஆகிட்டு இருக்கு அங்கேயும். ஸோ அதே மாதிரி liquid propulsion system centre L P S C Thiruvananthapuram. So solid ப்ரொபல்ஷன்லாம் மகேந்திரகிரியில் தயாரிக்கிறாங்க. ஸோ லிக்யூட் என்ஜின் பூரா பார்த்தோம்னா திருவனந்தபுரத்தில் தயாரிக்கிறாங்க. ஸோ அது கேரளாவில் இருக்குது அதுவும். So ISRO internal system unit, அந்த சேட்டலைட்டில் உள்ள இன்டர்னல் பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா திருவனந்தபுரத்தில் உள்ள IS ISU, so அந்த சிஸ்டமில் திருவனந்தபுரத்தில் தயாரிக்கிறாங்க. ஸோ அங்கேயும் மூணு சென்டர் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் இன்னொரு Rocket லான்ச்சிங் சென்டர் வரப்போகுது. ஸோ இப்போ அதே திருநெல்வேலியில் குலசேகரப்பட்டினங்கிற இடத்துல இப்போ லான்ச்சிங் சென்டர் வரப்போகுது. அதுக்கான தொடக்க விழா வந்து ஸோ ஒரு மாதத்துக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி வந்து நம்ம தொடங்கி வச்சுருக்கார். ஸோ எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி தொடங்கி வச்சார். ஸோ அது இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் பணிகளை நிறைவேறிஞ்சு ஸோ நம்ம திருநெல்வேலியில் குலசேகரப்பட்டினத்துலேருந்து நம்ம Rocket லான்ச்சிங் பார்க்கலாம். ஸோ சுமால் ராக்கெட்லாம் நம்ம குலசேகரப்பட்டினத்துலேருந்து லான்ச் பண்ண போனாங்க. ஸோ அது இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டாவது சென்டர் ISRO வோட சென்டர் வரப்போகுது. ஸோ அதே மாதிரி National Remote Sensing Centre N R S C, so இங்கே வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. So space application centre S A C அகமதாபாத்தில் இருக்குது. Indian Institute of Remote Sensing ஐஐஆர்எஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து டேராடூனில் இருக்குது. ஸோ நெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்லைன் கோர்ஸ்லாம் பார்த்தோம்னா ஐஐஆர்எஸ் தான் நடத்திட்டு இருக்காங்க டேராடூனில் வந்து. ஸோ ISRO வோட ஆன்லைன் கோர்ஸ் பண்ணணுன்னா ஸோ இதில் போய் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி மாஸ்டர் கண்ட்ரோல் ஃபெசிலிட்டி எம்சிஎஃப்னு சொல்லுவோம். ஸோ ஹாசன் கர்நாடகா. ஸோ இது எல்லாமே பார்த்தோம்னா ISRO வோட சென்டர். இது எத்தனை எவ்வளோ சென்டர் இருக்குது ISRO வில். ஸோ எவ்வளோ சென்டர் தான் ISRO வில் இருக்குது. ஸோ ஒரு இடம் மட்டும் கிடையாது. ISRO ங்கிறது Rocket லான்ச் பண்ணுறோம் ஸ்ரீஹரிகோட்டா, ஒரு இடத்துல மட்டும் அந்த Rocket லான்ச்சிங் கிடையாது. ஸோ அந்த ராக்கெட்டுக்கு தேவையான பொருட்கள், சேட்டலைட்டு, இப்போ இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு. ஸோ எவ்வளோ சென்டர் இருக்குது, மொத்தம் பதினாலு சென்டருக்கு மேலே இருக்குது ISRO வோட சென்டரு. ஸோ இன்னும் அடுத்து குலசேகரப்பட்டினத்துலாம் அடுத்து ISRO வோட சென்டர் வருது. ஸோ இது எல்லோரும் சேர்ந்து ஒர்க் பண்ணால் தான் ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ண முடியும். ஸோ ராக்கெட்டுங்கிறது ஒரே இடத்துல ஒருத்தர் மட்டும் வேலை செய்கிறதில்ல. இந்த இத்தனை சென்டர்லேருந்து ஒவ்வொருத்தரும் ராக்கெட்டுக்கு தேவையான ஒவ்வொரு பார்ட்ஸ் ரெடி பண்ணுவாங்க, ஃபியூவல் ரெடி பண்ணுவாங்க, ராக்கெட்டோட உபகரணம், சேட்டலைட்டு, ஸோ அதில் வைக்கிற கேமரா, சென்சார்லேருந்து ஸோ இவ்வளோ பேர் இதை ஒர்க் பண்ணிக்கிட்டுறாங்க. ஸோ இவங்க மட்டும் கிடையாது, இன்னும் நிறையா space இன்ஸ்டியூட்லாம் இருக்குது. ஸோ அவங்களும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து இவங்களோட சேர்ந்து எனர்ஜி செய்கிறது பா யாருன்னு பார்த்தோம்னா ஸோ இன்பேஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இன்ஸ்பேஸ், ஸோ இது வந்து பிரைவேட் space ஏஜென்சி. ஸோ இது வந்து அகமதாபாத்தில் இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களும் ISRO வோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. Antrix Corporation Limited Bangalore. So New Space Indian Limited N C I L Bangalore. So இதெல்லாம் பார்த்தோம்னா இந்த தனியாரில் யாராவது Rocket லான்ச் பண்ணுறோம், இப்போ நாம் Rocket லான்ச் பண்ணணும்னா ஸோ இவங்க மூலிமா கான்டாக்ட் பண்ணி ஸோ இவங்க தான் ISRO வோட கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ தனியார் விண்வெளி ஆய்வு மையத்துக்காக ஸோ இந்த மூணு space ஏஜென்சி வந்து கவர்மெண்ட் வந்து அமைச்சிருக்கு. ஸோ நான் போய் space ரிசர்ச் சம்மந்தமாக படிக்கணும் அப்படின்னா so Indian Institute of Space Science and Technology I S ஐஐஎஸ்டின்னு இருக்குது திருவனந்தபுரத்தில். ஸோ இங்கே வந்து பிஎஸ்சி படிக்கலாம், பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி படிக்கலாம், ஸோ எம்எஸ்சி முடிச்சு பிஹெச்டியும் படிக்கலாம். ஸோ இங்கே போய் படிக்கணும்னா அது கேட் எக்ஸாம் எழுதணும். ஸோ அந்த கேட் எக்ஸாமில் மார்க் நிறையா எடுத்தோம்னா ஸோ இங்கே ISRO வுடைய சென்டர்லேயே போய் நாம் படிக்கலாம். ஸோ space ரிசர்ச் சம்மந்தமாக படிக்கலாம். ஸோ இங்கே படிக்கிறவங்க அப்படியே டேரெக்டாக ISRO வில் வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ISRO வுக்கு ஈஸியாக வேலைக்கு போகணுன்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் பண்ணோம்னா so Indian Institute of Space Science and டெக்னாலஜியில் போய் படித்தோம்னா ஸோ ஈஸியாக வந்து நம்ம ISRO வுக்கு வேலைக்கு போய்க்கலாம். ஸோ அதே மாதிரி ஃபிசிக்கல் ரிசர்ச் லேபாரட்ரி பிஆர்எல்னு சொல்லுவோம். ஸோ இதுவும் அகமதாபாத்தில் இருக்குது. ஸோ இவையெல்லாம் ISRO வுக்கு தேவையான நிறையா காம்பவுண்ட் செஞ்சு தர்றாங்க. So National Atmospheric Research Laboratory N A R L, so இது பார்த்தோம்னா திருப்பதியில் இருக்குது. So North Eastern Space Application Centre N E S A C, so இது பார்த்தீங்கன்னா ரிப்போலி மேகாலயாவில் இருக்குது. ஸோ இது இது எல்லாமே ISRO வோட சென்டர் தான். சிவியிலும் ISRO வுக்கு சேர்ந்த பல்வேறு உபகரணம் நிறையா அப்ளிகேஷன்லாம் செஞ்சு தர்றாங்க. ஸோ அடுத்து space ரிசர்ச்சில் என்ன என்ன பண்ணுறாங்கன்னா, so Indian Institute of Astrophysics ஐஐஏன்னு சொல்லுவோம். சிவியில் என்ன பண்ணுறாங்க, space ரிசர்ச் நிறையா செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இதனோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தோம்னா பெங்களூர் இருக்குது. ஸோ பெங்களூரில் மைசூர் ரோட்டில் பார்த்தோம்னா இருக்குது. ஸோ பெங்களூர்லேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்ற வழியில் அந்த இதில் பார்த்தோம்னா அந்த இடத்துல தான் Indian Institute of Astrophysics இருக்குது. ஸோ அதுதான் ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கே தான் இருக்குது. ஸோ இவியில் கீழே பார்த்தோம்னா கொடைக்கானல் சோலார் அப்சர்வேட்ரி நம்ம கொடைக்கானலில் இருக்குது. கொடைக்கானலில் போனால் கொடைக்கானலே மிக உயரமான இடத்துல கொடைக்கானல் சோலார் அப்சர்வேட்ரி அமைச்சிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தோன்னா சூரியனை பற்ற பல ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு நூற்றி இருபது வருஷமாக தொடர்ந்து டெய்லியும் சூரியனை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவ்வளோ ரெக்கார்டு அங்கே வச்சுருக்காங்க. நாங்கள் போனப்போ காட்டினாங்க. ஸோ எல்லா நாளுமே சூரியனை அந்த டெலஸ்கோப்பில் வச்சு ஃபோட்டோ எடுத்து ஸோ அதில் பதிவாகக்கூடிய அந்த சன் ஸ்பாட்டு, ஸோ இந்த ரெக்கார்டெலாம் போய் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த நூற்றி இருபது வருஷமும் எல்லா நாளோட ரெக்கார்டும் அது வந்து சிடியில் ஒரு பிளேட்டில் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் இப்போ கம்ப்யூட்டரில் வந்து காப்பி எடுத்து கம்ப்யூட்டர்லேயும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நான் போய் ஒரு டேட்டு சொன்னோம்னா அண்ணா டேட்டில் எவ்வளோ சன் ஸ்பாட் இருந்தது, அன்னைக்கு சூரியனோட கேரக்டர் என்ன, அது எப்படி இருந்துச்சு, ஸோ எல்லா டீட்டெயிலும் கொடைக்கானல் சோலார் அப்சர்வேட்டரியில் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வேர்ல்டுலேயே எங்கேயுமே கிடையாது. நூற்றி இருபது வருஷம் மொத்த ரெக்கார்டும் ஸோ வேர்ல்டுலேயே எங்கேயுமே இல்லை. நம்ம கொடைக்கானலில் சூரியனை பற்றின அவ்வளோ ஆராய்ச்சியும் நம்ம கொடைக்கானல் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் போனால் நேர்லேயே பார்க்கலாம் கொடைக்கானலுக்கு. ஸோ அதே மாதிரி வைனு பாப்பு அப்சர்வேட்ரி காவலூரில் இருக்குது. ஸோ திருப்பட்டூர் மாவட்டம் காவலூரில் வைனு பாப்பு அப்சர்வேட்ரி. ஸோ இவையிலும் Indian Institute of Astrophysics கீழ் இருக்குது. ஸோ ஆசியாவிலே செகண்ட் பிக்கஸ்ட் டெலஸ்கோப் இங்கே தான் இருக்குது. ஸோ அதாவது ஒரு நூறு மீட்டர் டெலஸ்கோப் வந்து காவலூரில் புதுசாக அமைச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய டெலஸ்கோப்பு காவலூரில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு சனிக்கிழமையும் பார்த்தோம்னா மதியம் ரெண்டு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சரை வரைக்கும் ஸோ இந்த காவலூருக்கு வந்து வெளியிலிருந்து வர்றவங்கள அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம சனிக்கிழமையில் மதிய நேரம் போனோம்னா அந்த காவலூர் அப்சர்வேட்ரி போய் டேரெக்டாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் நைட் டைமில் டெலஸ்கோப் வழியாக ஸ்கை வாட்சிங் ப்ரோக்ராமாக ஏற்பாடு பண்ணுறாங்க. ஸோ ஈவினிங் அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே நைட் ஸ்கை வாட்சிங் பண்ணலாம். சனிக்கிழமை மட்டும்தான் அங்கே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ வைனு பாப்பு அப்பு அப்சர்வேட்ரி காவலூரில் எல்லா சனிக்கிழமையும் மதியம் ரெண்டு மணிக்கு மேலே தான் அங்கே அலோவ் பண்ணுவாங்க.
ரெண்டுலேருந்து அஞ்சு அஞ்சரை வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ சனிக்கிழமை மட்டும்தான், மற்ற நாள் யாரையுமே உள்ள அலோவ் பண்ணுறது கிடையாது. ஸோ அங்கே அந்த டெலஸ்கோப் வச்சு நிறையா ரிசர்ச் போயிட்டுருக்கு. அதே மாதிரி Gauri Bandanur radio observatory, so Gauri பந்தனூரில் இருக்குது. ஸோ இதுவும் ஒரு மிகப்பெரிய so radio observatory centre. So அதே மாதிரி Indian astronomical observatory Hanle and Hoskote. So இங்கெல்லாம் என்ன இருக்குது, மிகப்பெரிய டெலஸ்கோப்பு அங்கே ஹேண்ட்லேயில் தான் அமைச்சிருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் பார்த்தா பயங்கர பனி, நேரில் யாருமே போக முடியாது. ஸோ டெம்பரேச்சர்லாம் பார்த்தா மைனஸ் டிகிரியில் இருக்கும். ஸோ மைனஸ் இருபது டிகிரி முப்பது டிகிரி. ஸோ அப்போ அங்கே எல்லாமே தண்ணி ஐஸ் கட்டியாக தான் இருக்கும். ஸோ அங்கே நேரெலாம் போக முடியாது. ஸோ அங்கே ரிமோட்லேருந்து இங்கே இருந்துக்கிட்டே என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ அதை வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த டெலஸ்கோப்லாம். ஸோ இந்த நாலு அஞ்சு டெலஸ்கோப் பார்த்தா Indian Institute of Astrophysics வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டிலே ரெண்டு இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம நேரில் போயும் அங்கே போய் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்ன ரிசர்ச் போனோம்னா நம்ம ஸ்டூடெண்ட்லாம் நிறையா போனால், இப்போ கொடைக்கானலுக்கு போனால் அது என்ன பண்ணுறாங்கன்னா அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, மியூசியம்லாம் இருக்குது பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்து அங்கே என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ரிசர்ச்செல்லாம் பண்ணுறதுனா அங்கே போய் பிஹெச்டி மாதிரி ரிசர்ச் பண்ணும்போது இந்த இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் அஸ்ட்ரோபிசிக்ஸில் போய் நமக்கு space சம்மந்தமான ரிசர்ச்சும் பண்ணலாம். அடுத்து முக்கியமான ரிசர்ச் என்னென்னா Tata Institute of Fundamental Research. So இது வந்து டாடா குரூப் வந்து ஸோ வந்து இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்போ நிறைய இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஹோமி பாபாவெல்லாம் அந்த டாட்டாவோட ஃபண்ட்லேருந்து தான் இந்த ரிசர்ச்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இதனுடைய ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா Tata Institute of Fundamental Research, Homi Bhabha Road, மும்பையில் இருக்குது. ஸோ மும்பையில் தான் மொத மொதல் Tata Institute of Fundamental Research ஆரம்பித்தாங்க. ஸோ இதில் பெரிய பெரிய ரிசர்ச்லாம் அங்கே போயிட்டுருக்கு. பெரிய பெரிய லேட்டஸ்டான எக்யூப்மெண்ட்டு, ஸோ வேறு ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பு இந்த நிறையா இது எல்லா இடத்துலையும் இங்கே இருக்குது. ஸோ அங்கே படிக்கணும், ஸோ எம்எஸ்சி படிக்கணும் அல்லது பிஹெச்டி ரிசர்ச் பண்ணணும்னா so Homi Bhabha Centre for Science Education. So basic சயின்ஸ்லாம் இருக்குது, physics, chemistry, maths, so biological science. So அதெல்லாம் அந்த மும்பையில் இருக்குது. ஸோ டாட்டா டிஏஎஃப்ஆரில் படிக்கணும்னா ஸோ அங்கே மும்பையில் போய் அதில் படிக்கலாம். ஸோ இப்போ நாங்கள் ஐயூகா பக்கத்தில் இருக்கோம். ஸோ அந்த ஐயூகா பக்கத்தில் என்ன இருக்குன்னா National Centre for Radio Astrophysics. So இப்போ நாங்கள் இருக்கிற கேம்பஸ்க்கும் பக்கத்து கேம்பஸ் தான் அது. இங்கே பூனேவில் இருக்குது. So National Centre for Radio அஸ்ட்ரோபிசிக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ரேடியோ வேவெல்லாம் ரிசீவ் பண்ணி அந்த ரேடியோ வேவ் அனலைஸ் பண்ணி ஸோ இந்த எப்படி இந்த செல்லார்லாம் எப்படி உருவாச்சு, பால்வெளி எப்படி உருவாச்சு, பிளானட்லாம் எப்படி உருவாச்சுன்னு பல்வேறு ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா radio astronomy centre Ooty. So நீங்கள் என்றைக்கு வேணாலும் போகலாம் இங்கே.
என்ன எல்லா நாளுமே இங்கே ஓப்பன் அலௌடு. இதெல்லாம் ஃப்ரீ தான், அமௌண்ட்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அதே மாதிரி காஸ்மிக் ரே லேபாரட்ரி. ஸோ ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் அங்கேயே தான் இருக்குது ஒரே இடத்துல. ஸோ இங்கே போனோம்னா டிஏஎஃப்ஆரோடைய சென்டர் தான். அங்கே போனோம்னா அங்கே ஒரு பெரிய டெலஸ்கோப் வச்சுருக்காங்க. ஒரு முப்பத்தஞ்சு மீட்டர் நீளத்துக்கு டெலஸ்கோப் வச்சு ரேடியோ வேவ்லாம் அப்சர்வ் பண்ணி அந்த ரேடியோ வச்சு அனலைஸ்லாம் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேடியோ வரும்போது ஸோ அந்த ஸ்டாரோட லைஃப்லாம் என்ன இருக்குது, ஸோ எவ்வளோ நாள் ஆகிருக்கு, ஸோ எந்த ஸ்டார் புதுசாக உருவாகிட்டுருக்கு, எது அழிவு நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ இப்போ திருவாதிரை நட்சத்திரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ திருவாதிரை நட்சத்திரம்லாம் இன்னொரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்குள்ளே அழியிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. ஸோ இப்படின்னு ஒவ்வொரு ஸ்டாரை பற்றி அதனோட ஏஜ், அதில் என்னென்ன வேவெல்லாம் எமிட் ஆகுது, ஸோ இது பூரா இதில் வந்து மெஷர் பண்ணிக்கிட்டுருக்காங்க. ஊட்டியில் போனால் நாம் நேரடியாகவே அங்கே பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி டிஐஎஃப்ஆர் கிராவிடேஷன் லேபாரட்ரி. ஸோ அது எங்கே இருக்குன்னா கௌரி பந்தனூர் கர்நாடகாவில் இருக்குது. ஸோ இங்கேயும் நான் போய் கிராவிடேஷன் லேபெல்லாம் வச்சு அங்கே பல்வேறு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. So high energy gamma ray observatory பஞ்சுமாரியில் இருக்குது. ஸோ இந்த காமா ரேவ்லேருந்து வர்ற காமா ரேவெல்லாம் அப்சர்வ் பண்ணி ஸோ அதை பற்றின ரிசர்ச்லாம் அங்கே நடந்துகிட்ருக்கு. So national balloon facility centre so ஹைதராபாத்தில் இருக்குது. ஸோ அங்கேயும் டிஏஎஃப்ஆரோட சென்டர் பெரிய லெவல் இருக்குது. So T I F R centre for applicable mathematics in Bangalore இருக்குது. So national centre for biological science Bangalore இருக்குது. ஸோ இதெல்லாம் டிஐஎஃப்ஆரோட centre, Tata Institute of Fundamental ரிசர்ச்சோட centre. இவ்வளோ சென்டர் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் பேசிக் ரிசர்ச்சும் பண்ணிகிட்டு இருக்காங்க, astronomy சம்மந்தமான நிறையா ரிசர்ச்சும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி எடுத்திங்கன்னா IUCAA, so inter university astronomy and astrophysics centre. So இங்கே பூனேவில் இருக்குது. ஸோ இப்போ அங்கேருந்து அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இதுவும் என்ன இருக்குது, இதுவும் astronomy சம்மந்த நிறையா ரிசர்ச்செல்லாம் உங்களுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. Okay, thank you all.